பிடிக்குது பாருங்க.
அதான் அவரை வாழ் அதான் ஆளுக்கு என்ன தொடரும்.
சரியான பிடிக்குது. மீன் இதை
நாங்கள் இது இப்படியே வலையில வந்தா தண்ணியில வச்சு இதை கக்க விட்டு தான் நிற்போம்.
ஏ என்னதுக்காண்டி
கக்கினால் இது உயிராவிடும், குஞ்சு தப்பி விடும்.
ஆ
அப்போ குஞ்சுகள் எடுத்து விட்டு வளர்ந்து.
ஒரு இதான் சாரங்களே இயற்கை சந்தி.
கட்டுமான ப- பணி வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு பாருங்க சோனங்களே. பாலம் பாலம் பாருங்க, கட்டுமான வேலை வேலைகள் நடந்து கொண்டு
சிலாப் சிலாப் சிலாப்
ஆ சிலாப்பி மீனா பாருங்க சோதரங்களே. ரெண்டு ரெண்டு மீன் இன்னைக்கு பட்டிருக்கு பாருங்க. பீச்சி விலையில் பட்டிருக்கு பாருங்க. சிலாப்பி மீனாம் உயிரோட நிற்கிது பாருங்க, துடிக்குது பாருங்க. ம் தட்டப்படுற வாட்டையும் பாருங்க.
எனக்கு
சரி, ஓகே. மீன் படுதானே இதுல?
வருது பாருங்க, இருந்துட்டு தான் ஒன்று ரெண்டு இப்படி தான் இப்படி வரும்.
ஆ சார் சார் வேற ஒன்று.
எல்லாரும் எல்லாருக்கும் வராது, எல்லா பாட்டுக்கும் வராது. ஓ, எல்லாருக்கும் வராது. ஆ, இது வேற ஸ்டார் மாதிரி தான் வேட்டு தானே. வண்டி வந்தால் ஓ வந்தா படி வராட்டா நொடி தான்.
அப்படிதானே. உப்பான வந்தீங்க, உப்பான வந்த வந்தீங்க.
அப்படியே வந்துட்டோம்.
இப்படி வந்து உலகத்துக்கு ஒன் ரெண்டு என்ன பிடிச்சிருக்கு
இல்ல இல்ல நிக்குது, இல்ல, இல்ல. நீ நிக்குது மண்டியில.
பார்க்கலாமா?
ஆ
நானே
எடுப்பா, நீங்க எடுப்பாரு. அவர் லைசன்ஸ் எடுத்தார், அதான் ஹெல்மெட்டோட நிற்கிறார். ஓ பீச்சுக்கு லைசன்ஸ் எடுத்தாலும் அவர் ஒரு ஆள், அதான் ஆள் ஹெல்மெட்டோட நிற்கிறார்.
மற்ற வேலை உனக்கு இல்லையா?
இல்ல அங்கால நிக்கும் எனக்கு வந்து நானே மண்டக்கு தான் இறங்கினா
அறுக்க போதான், அறுக்க போதான், அங்க அறுக்க போதான், அறுக்க போதான், அறுக்க போதான். இந்த ஐயா எல்லாம் காலையில காலையில ஆட்டிலும் வந்திருப்பாரு நடுக பாக்குறதுக்குன்னு சொல்லி, தனக்கு பொழுது போகணும்னு சொல்லி.
ஆ ரெண்டு ஐயா.
இந்த அவர் காலையில அது ஆனால் அங்கேருந்து நடந்து வருவார், நடந்து வந்து பார்த்து கொண்டு இருப்பார்.
ஆ கிட்ட கிட்ட.
என்ன ஐயா காலையில ஆட்டிலும் பொழுதுபோக்குறதுக்காக இங்க வந்து உங்களோட கூட
அங்க இங்க அறியணும்.
தோப்பில இவர் தான் இருக்கிறது.
அவரை வலையெடுங்க பீச் வலை சரியா?
அதுதான்
உள்ள போங்க, அங்க போங்க.
ம்
வேற
ம்
நீ நிமிரடா அந்த
என்னண்ணே என்ன டேஞ்சர்?
அது அந்த காலத்துல
அது டேஞ்சர் கவுண்ட் வேணாம். நீ
என்ன மீன் வீரக டேஞ்சர் வர, மீன் வீரக டேஞ்சர் வர அந்த பாலத்தில் வீசி
ஒரு மீன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் குஞ்சு காக்கு குஞ்சு ஒரு இரு குறைஞ்ச ஒரு பத்தாயிரம் குஞ்சுண்டாலும் காக்கும் இந்த மீன்.
அண்டே ஆ உதா ஆ
நான் உங்களுக்கு சும்மா நார்மலாக காட்டுறோம்.
ஓ ஓ ஓ முது முட்டையோ?
முட்டை குஞ்சு, அரை அரைவாசி குஞ்சு பொரிச்சபடி அரைவாசி முட்டை தான். இந்த குஞ்சு மற்றது முட்டை.
ம் ம் விட்டால் அப்படி பறிக்கும் என்ன? இப்போ இந்த கையில இருக்கிறத தூக்கானது கூட என்னது போடுமோ?
குஞ்சுகள் ஓடும். மற்ற முட்டை இந்த கிளறு கழுத்தி மீன் முட்டையை சாப்பிடும்.
ஓ
சாப்பிட இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு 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 கொஞ்சம் ஒரு கொஞ்சம் டைம்ல அதுவும் படிச்சிடும். படிச்சா ஓ குஞ்சு தான்.
ஆ மீன் இதுதான் முக்கியமே. உதாரண மக்களை முட்டையா பாருங்க மீன். இந்த
நாங்கள் இது இப்படியே வலையில வந்தால் தண்ணியில வச்சு இதை கக்க விட்டுட்டு தான் எடுப்போம்.
மீன் ஏ என்னது காண்டி?
கக்கினால் இது உயிராவிடும், குஞ்சு தப்பிவிடும்.
பேரு மீன் வளரும்.
ஆ ஆ
அப்ப குஞ்சுகள் பெருத்து வளர்ந்து கொண்டு இருக்கும்.
வளர்ந்து இருக்கும்.
இங்கே மீன் வளர்ந்தாரு.
ஆ அதுக்காண்டி அது.
செய்யலாம் நல்ல மனுஷன்.
ஓ ஓ இருக்கு. ம் ம் ம்
எவ்வளவு மீன்
என்னடா இது? என்னடா இதுக்கு பேர்?
இது வந்து அபாய வெளியேற்ற பாதைன்னு சொல்றது. ஆரம்பத்துல
போடு போடு போடு, நான் போறோம். நீ போடு, நீ
காட்டுங்கண்ணே.
அரை பத்து பீத்தா சரியா பீத்தா கிடக்கு சரியா?
அ- அ- அண்ணி அப்படியே எடு.
ம்
போட்டு போட்டு
அண்ணி அடுக்க வழியா
அடுங்கோ சரியா?
ஹெல்மெட்டை தூக்கி விடுறாங்க. நீ முகத்தை காட்டுற வடிவா.
இல்லை அது வழியா
பொரிச்சிட்டு சின்னது இது பொரிக்கிற இடத்துல இருக்குது.
எனக்கு ஒன்றுதானே உங்களுக்கு எத்தனை நாலஞ்சு
இப்ப தண்ணியில விட்டாலும் அதுக்கு பக்கத்துல கிடந்து கொஞ்சம் தர படிக்கும் தான்.
பார்க்கறது
படிச்ச உடனே கொஞ்சம் தான்.
ஐயா தம்பியாவ
சரி, தண்ணி அந்த வாய்க்கால்
இது கொஞ்சம் பிரிச்சு நாலு பிரிச்சு
இது என்னத்துல விட போறீங்க?
யூடியூப்
யூடியூப்ல விட போறீங்க?
யூடியூப்
ஆ பாக்குறது தான் நாங்க.
அவனா கொஞ்சம் விட வேண்டாம், மலையடுங்க உங்களை வீட்டை. என்ன யாருக்கு பாரு.
விட்டுட்ட பாருங்க சொல்லுங்களே, முட்டையை விட்டுட்ட பாருங்க அண்ணே. என்ன அண்ணே சேன்படியா வீசுற அண்ணே? என்னதான் அப்படி?
எடுங்கோ.
எல்லாருக்கும் பாடுபடுப்போம்.
ஒரு இடம் தானே பீச்செல்லாம்.
என்ன வேற இடங்க வீச இல்லையா?
வேற இடத்துல மீன் இல்லை, அங்கால இறங்க ஒரு பாலம் தான்
அங்கால
எப்படி
பிரச்சனை. இந்த பாலத்துக்குள்ள பாரதை பார்த்து பார்த்து ஒரு ஆளுக்கு இப்போ அது சாரப்பல் கொண்டு வந்தாலும் அவருக்கு தான், ரெண்டு வந்தாலும் அவருக்கு.
அப்படிதான் வந்தா நாலஞ்சு அப்படியே வந்தது.
சரி சரி
அது
இந்த பாட்டு வாங்க. ஏன்னா இந்த பாட்டம் இல்லை.
எனக்கு சொல்ல மாதிரி தெரியல பாரு. எல்லாருக்கும் நான் சொல்லி எனக்கு சொல்ல மாதிரி தெரியல. வேற அந்த நாள் வருதான் நண்பன் நான் எறிஞ்சிட்டு வேற ஏதோ அப்படி இதுலயே போய் சரியா? அவதான போகணும்.
என்ன கேக்குது?
ஆ மீன் கேட்டது அது வேண்டாம்.
அது பாருங்க.
வாடகை இதிலே கொடுக்குறோம் போதும். நிறைய அதில் வரேன். சரி
அவன் உண்டா நிறைய போகுண்ட
அதே.
நல்ல மழை வர போறான்.
எனக்கு சொல்ல மனிதன் நான் மேலே தானே இவன் சும்மா சொல்றான். அவங்க
ம்
பாருங்க வீச போற பாருங்க அண்ணே.
இதை தெரியணுன்னா நான் வந்து சொல்றதா கேட்கணும் நீங்கள்.
அக்கா மாதிரி பாருங்க, அண்ணன் மாதிரி பாருங்க.
மெதுவாக அதை கதையை கொஞ்சம் குறை அப்போ நல்லா தோணுதுடா.
இங்க
மழை
இந்த காத்தோட கூட
மழை வேற போகும்.
மழை
சரியான மழை வேற, தாக்கு பிடிக்க மாட்டேங்குது.
எல்லாம் நினைவு நிற்கிறாங்க.
இதை சொல்லுங்கண்ணே.
கொஞ்சம்
விடாது.
மழை மொத்தமாக விடாது.
மக்களை பாருங்க, மழையை பாருங்க, பறந்து கொண்டு வருது, நிக்கலாது. அதால மழையை பாருங்க, கட்டு கட்டு போய் இருக்கு பாருங்க.